Hi friends, good afternoon to all. நம்ம காட்டுசெல்லியம்மா கோயிலுக்கு வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா நம்ம அழகாக விளக்கு போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், அந்த பின்னாடி இருக்க விளக்கு ஒன்று நினச்சி போட்டேன். அந்த மூதேவியோட எண்ணங்கள் எப்படியோ அதே மாதிரியே அந்த விளக்கும் வந்து காமிச்சு கொடுத்துச்சு. ஸோ வந்து அதில் எனக்கு அம்மாவோட பிளெஸ்ஸிங்ஸ் நல்லாவே இருக்குது. நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி எனக்கு ஒரு நல்ல ஃபீலிங் ஆகிடுச்சு. சூப்பராக இருந்தது. இப்போ நம்ம உள்ள அம்மாவை பார்க்க போகிறோம். பார்த்துட்டு வந்துட்டு நான் வீடியோ போடுறேன். வெளியில் விளக்கெல்லாம் போட்டுட்டோம். அங்கே பாருங்கள், நம்ம மனசில் என்ன நினச்சிட்டு வேண்டிட்டு இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் நம்ம சொருகுனாலும் நல்ல ஒரு அதுக்கான ரிசல்ட்டை த்ரீ டேஸில் சூப்பராக கொடுப்பாங்க. நான் நல்லா எங்கள் ஃபேமிலி ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எங்கள் ஃபேமிலியை கெடுக்கிறவங்க யாராக இருந்தாலும் நீ பார்த்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு செமையாக நான் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் போட்டேன். சொருகுன சூளத்தில் அது பயங்கர எஃபெக்டை காமிச்சிச்சு. எனக்கு இப்போவே ரொம்ப நல்ல வைப்ரேஷன் வந்த மாதிரி இருக்குது. உள்ளே போய் அம்மா பார்த்துட்டு வந்துட்டு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். Wait and watch. அம்மா கூட வந்திருக்கோம். அம்மாவை ரொம்ப அழகாக பார்த்துட்டோம். பாரு, நல்லா பார்த்தியா சாமி?
ம்.
சிறப்பு தேசமா. ஜெய் பாருங்க, ஜெய் நல்லா பார்த்தியா? ஜெய் ஃபர்ஸ்ட் டைம் வருதுங்க. நமக்கு செம ஹாப்பி. திடீர்னு நான் இந்த பிளானை போட்டது செம ஹாப்பி. இது வந்து மாமாவோட ஆசை. ரொம்ப நாளாக என்னை கேட்டுகிட்டே இருந்தாங்க போகலாம் போகலான்னு. எங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி நிறைய கமிட்மெண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருந்துச்சா, ஸோ வரவே முடியல. இன்றைக்கி நல்ல சுச்சுவேஷன் அமைஞ்சுது. அதனால் அம்மா வந்து ஃப்ரீயாக நல்லா பார்த்துட்டோம். சூப்பராக இருந்துச்சு. அம்மாவை நல்லா பார்த்தோம். கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம காட்டுச்செல்லி அம்மாவோட வரலாறை பற்றி கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகலாம். நிறைய பார்த்துருக்கேன். ஆனால் கொஞ்ச நேரம் ப்ரேயர் பண்ணோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். உட்காந்து பீஸ்ஃபுல்லாக கண்ணை மூடி அம்மாவோட கதைகளெல்லாம் நம்ம நினச்சி பார்த்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்களோட ஸ்டோரியெல்லாம் இங்கே பாருங்கள். என்ன வேண்டிக்கிட்டு என்ன பண்ணாலும் சரி, எதிரிகளை அழிக்கக்கூடியவள் காட்டுச்செல்லி அம்மா. நமக்கு என்ன மாதிரியான நெகட்டிவ் தாட்ஸ், நெகட்டிவ் நம்ம குடும்பத்தில் நெகட்டிவாக வந்து உருவாக்குறவங்கள எல்லாரையுமே வந்து அவங்க வந்து பார்த்துப்பாங்க. அவங்கக்கிட்ட ஒப்படைச்சா போதும். பாருங்கள், எல்லாம் வேண்டிக்கிட்டு கல்யாணம் ஆகாதவங்க கல்யாண கயிறு கட்டுவாங்க, குழந்தை பிறக்காதவங்க வந்து தொட்டில் கட்டுவாங்க, வீடு கட்டணும் அப்படின்னு யோசிச்சு பண்ணுறவங்க வீடு கட்டுறதுக்காக கல் வச்சு துணியில் கவர்லலாம் கட்டுவாங்க. அந்த இது காட்டுறேன் பாருங்க. ஆக்சுவலாக காட்டுச்செல்லி அம்மா வந்து அவரைப்பந்தல் உள்ளதான் இருக்காங்க. நான் அம்மாவை லைட்டாக கொஞ்சம் காமிச்சிருப்பேன், ஓகேங்களா. சுற்றி நல்லா இருக்கும் இடம். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். அம்மா பார்த்தீங்கன்னா வந்து இந்த புதருக்கு பின்னாடி தான் அம்மா இருக்காங்க. இப்போ நம்ம அங்கே உள்ளே போய் பார்த்தது அந்த சூளத்துக்கு நேராக தான் வந்து அம்மா இருக்காங்க. அது கீழே குனிஞ்சு பார்த்தா தெரியும் நமக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாமி கும்பிட்டுட்டோம். கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்து வீடியோஸ்லாம் நிறைய இன்ஸ்டாலாம் பண்ண வேண்டியது இருக்குது. அதெல்லாம் பண்ணிவிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். அப்புறமா நம்ம லைவில் மீட் பண்ணலாம். டாடா.
கொடி.